படைத்தான் இறைவன் உனையே, மலைத்தான் உடனே அவனே. அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது. என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மீட்டட்டும் என் மேனி. இறைவினில் வந்து கலந்திடு, விரல் படமெல்ல கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. இந்த அழகுக்கில்லை ஈடு.
இங்கே என்ன பண்ணுற?
ம் ஆ ஜூஸ் ஜூஸ் அத்தை கொடுத்துட்டு வர சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்க?
என்ன?
ம் நான் போகணும்.
போ.
ம் இப்படி உட்காந்துட்டா எப்படி போக முடியும்? வழி விடுங்க. ஐயோ, என்ன பண்ணுறாங்க? ஜீவி.
ம் என்ன ஜூஸ் வேணுமா?
ம் என்ன வழி விடுங்க, நான் போகணும்.
என்ன ஜூஸில் சுகர் கம்மியாக இருக்கு?
எது சுகரா? இது லெமன் சால்ட்டு. நைட்டு பண்ண வேலைக்கு அத்தை லெமன் சால்ட்டு தான் கொடுக்க சொன்னாங்க.
யா, ஐ மீன் சால்ட் ரொம்ப கம்மியாக இருக்கு.
என்னது? நான் தானே போட்டேன்? இல்லையே, கரெக்டாக தான் போட்டேன்.
ஏய், எனக்கு தெரியாதா? சால்ட்டே இல்லை, வெறும் லெமன் ஜூஸ் மட்டும்தான் இருக்கு.
என்ன? இல்லை, நான் கரெக்டாக தான் போட்டேன். அப்போ நீங்கள் என்ன சால்ட் அதிகமாக சாப்பிடுவீங்களா? இல்லையே, நான் கரெக்டாக தான் போட்டேன். இல்லை, நான் கரெக்டாக போட்டேன்.
ஹேய், நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? சால்ட்டே இல்லை. நீ ஒன்று பண்ண, போய் வேறு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வா. அதில் சால்ட் நிறையா போட்டு எடுத்துகிட்டு வா.
எது? ஆஹா, அங்கே பாருங்க, ஜூஸை வேற கொட்டிக்கிட்டேன். எனக்கு வேறு வேலைலாம் இருக்குது. இல்லை, நான் கரெக்டாக தான் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எத்தனை லெமன் ஜூஸ் சாப்பிடுவீங்க? காலைல ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், கூலிங்காக இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ கூலிங்காக எடுத்துகிட்டு வந்தால் சால்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க. லெமனும் சால்ட்டும் ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு பண்ணுறது தான். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருக்கீங்களா? இல்லை, நான் தான் போட்டேன், எனக்கு நல்லா தெரியும். சால்ட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
சவுண்டாக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
எப்பா, என்னால் முடியல. நான் சால்ட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்
என்ன?
நீ சால்ட்டு போட்டேன்ற, நான் இல்லைன்றேன். நீயே டேஸ்ட் பண்ணி பாரு.
ம் அதுதான் பெஸ்ட். கொடுங்க, நான் தான் போட்டேன்னு சொல்கிறேன்ல, நானே டேஸ்ட் பண்ணுறேன்.
யா யா ஷோ.
சால்ட் இருக்கே, அதான் சால்ட் இருக்குல்ல. என்ன பண்ணுறாங்க? என்ன வர வர ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியாகிடுச்சு. நைட் அடித்ததுன்னு இறங்கலையோ? ஏதாவது கேட்டால் அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க. முதல் இங்கேருந்து எப்படியாவது போகணும்.
ஹலோ,
நான் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. யாராவது வந்தால் பிரச்சனை ஆகிடும். நான் போகணும், வழி விடுங்க.
ம், அங்கே யார் இருக்கா? ஹலோ, அங்கே யார் இருக்கா?
விளையாடாதீங்க. அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது என்னை கொன்னே போட்டுடுவாங்க. ப்ளீஸ், நான் போகணும், வழி விடுங்க
ஹலோ, என்ன அங்கே யாருமே இல்லை? அங்கே யார்கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க? ம்,
ப்ளீஸ்.
ஏய், என்ன பாரு
ஐயோ போச்சு, எனக்கு நல்லா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், வெளியில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் லெமன் ஜூஸ் கேட்டீங்கன்னு அத்தை கொடுத்து அனுப்பிச்சாங்க, நான் கொண்டுட்டு வந்தேன் கொடுத்தேன். ப்ளீஸ், என்னை காணோன்னு எல்லோரும் தேடுவாங்க. நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, புரிஞ்சுக்கோங்க. வழி விடுங்க, நான் போகணும்.
சந்தியா.
என்ன பண்ணீங்க? இங்கே பாருங்கள், நான் முதலே நீங்கள் சால்ட்டை சுகர்னு சொல்லும் போதே யோசிக்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணீங்க?
ஹேய், இரு இரு, ரிலாக்ஸ். என்னாச்சு?
வழி விடுங்க, நான் போகணும்.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. என்னை கண்டிப்பாக தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. அம்மா கண்டிப்பாக என்னை காணோன்னு தேடிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் முடியாது, வழி விடுங்க.
ஏய், நான் தான் சொல்கிறேன்ல உன்கிட்ட பேசணும்னு.
என்ன மிரட்டுறீங்க? இப்பெல்லாம் பேச முடியாது.
அதெல்லாம் ஓகே. உன்னை என் முன்னாடி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, என்ன பயம் விட்டு போச்சா?
எப்பா, உங்களை புரிஞ்சுக்கவே முடியல. என்ன பேசுகிறீங்க? நான் என்ன ட்ரெஸ் பண்ணணும் நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம்? எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் போட்டிருக்கேன்.
ஹலோ, அப்படிலாம் போடக்கூடாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ கேட்கணும்.
ம், இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ம், என்ன பண்ணுவீங்க? எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லுவீங்களா? போதும், நீங்கள் ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க. போய் சொல்லுங்கள் போங்க, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். அதை வச்சு தானே நீங்கள் இப்படி மிரட்டிகிட்டு இருக்கீங்க. போய் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லிக்கோங்க. அன்னைக்கு நானாக தான் வண்டியில் மோதி கீழே விழுந்தேன், அவ்வளோவா அடிப்படலை அப்படின்னு தானே சொல்ல போகிறீங்க. போய் சொல்லிக்கோங்க போங்க.
இங்கே பாருங்க, என்ன வேணும்? ஏம்மா இங்கே பாருங்க, சொன்னால் கேளுங்க.
என்ன இவ்வளோ நேரமாக சவுண்டாக பேசுனேன், இப்போ சவுண்டே காணும். ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது.
அது வந்து அது
ஆ, சரியா கேட்கல.
ப்ளீஸ் நான் போகணும்.
என்ன சவுண்டே வரல? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ சொன்னி. என்ன சொன்ன? உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லணுமா? ம், உங்கள் அம்மா கிட்ட போய் என்ன சொல்வேன்னு சொல்லிட்டா? ம், ஜூஸில் ஒரே ஸ்டாலை ரெண்டு பேரும் குடிச்சோன்னு சொல்வேன். சொல்லட்டா?
என்னது?
யா, இதில் ஹைலைட் என்னன்னு தெரியுமா? ஒரு ஜூஸில் ரெண்டு ஸ்ட்ரா போட்டு குடிப்போம்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரே ஜூஸில் ஒரே ஸ்ட்ராவில் ரெண்டு பேரும் குடிச்சோன்னு சொல்லுவேன். என்ன சொல்லட்டா?
இங்கே பாருங்க, நீங்கள் ரொம்ப மோசம். நீங்கள் ரொம்ப நல்ல பையன் நினச்சி தான் நான் உங்கள் ரூம் வரை வந்து காஃபி, தண்ணி, இதோ ஜூஸு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்தேன். நீங்கள் என்ன இப்படிலாம் இருக்கீங்க?
என்னது நல்ல பையனா? யார் சொன்ன நான் நல்ல பையன்னு? ம், நான் உன்கிட்ட சொன்னேனா நான் நல்ல பையன்னு?
ஆ,
என்ன என்ன யோசிக்கிறேன்னு தெரியுது. Yeah, I am a bad boy. Okay, புரியுதா உனக்கு? நான் உன்கிட்ட பேசணும். இப்போ போ. ஈவினிங் கண்டிப்பாக நான் உன்கிட்ட பேசணும், சரியா? வரலன்னு வச்சுக்கோ, நான் உங்கள் அம்மாக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நான் நேரம் ஒரு ரூமுக்கு தான் வருவேன். ஓகே, புரிஞ்சுதா?
என்ன பேச போகிறீங்க? நான் வரமாட்டேன்.
நோ, இந்த பாவமாக மூஞ்சி வச்சுக்கிறது, இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறது ஆல்ரெடி உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது. ஓகே? என்ன வரமாட்டேன்னு சொன்னா நீ வரலன்னு வச்சுக்கோ, உன் பெட்ரூம்லேருந்து நானே வந்து உன்னை தூக்கிட்டு வந்துடுவேன்.
ஆ,
உன்னை கிளம்ப சொல்லி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. மேடம் என்னதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ம், இங்கே பாரு, நான் ரொம்ப கண்ட்ரோலாக நல்ல பையனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மேடம்க்கு எப்படி வசதி? ம் ம் அப்புறம் உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நான் சொன்னால் கண்டிப்பாக அதை செய்வேன், தெரியும்ல? ஸோ நீ ஈவினிங் கண்டிப்பாக என்னை வந்து மீட் பண்ணுற. இல்லைன்னு வச்சுக்கோ, நான் என்ன சொன்னானோ அதுதான் நடக்கும். ஓகே, இப்போ கிளம்பு. ஆமாம், எதுக்கு அவளை ஈவினிங் மீட் பண்ணணும்னு சொன்னோம்? ம்,
ஜிவி ஜி டேய்,
என்னடா ஏன் வரும்போது கத்திட்டு வர?
என்னடா என்ன பண்ண அவள?
யார? என்னடா?
ம், சந்தியாவை தான் ஒரு மாதிரி அழுதுட்டு போகிற மாதிரி போகிறான். கூப்பிட்டு என்னன்னு கேட்காம ஓடிட்டு இருக்கா. என்னடா பண்ண?
சீ, நான் வேற பயந்துட்டேன். அவ நம்மளால வைக்காம இருந்தா ரைட்டு தான். நீ வேற ஏன்டா?
டேய், நிஜமாவே நான் பார்த்தேன்டா, ஒரு மாதிரி டல்லாக இருந்தா நான் கூப்பிட கூப்பிட கேட்காம ஓடி போயிட்டா. அதான் சரி என்னன்னு கேட்கலாமேன்னு வந்தேன்.
இது இப்போ ரொம்ப முக்கியமா? அவளை விடுறா. என்ன கண்மணியோட அண்ணன் வந்துட்டானா?
இல்லைடா, நான் பார்க்கல. வந்த மாதிரி தெரில. வந்த அத்தைங்க என்கிட்ட சொல்லியிருப்பாங்க. வரலன்னு தான் நினைக்கிறேன் இன்னும்.
சரி, ஜெய் அவனை பார்த்தா என்ன பண்ணுவான்? ம், ஏதாவது யோசிச்சிருக்கியா? ஜெய் இங்கே தானே இருக்கான். அவன் வேற நேரத்துக்கு ஜெய் அவனை பார்த்தா என்ன ஆகும்? என்னடா
என்ன ஜெய் அவனை இப்போ மீட் பண்ண வேணான்றியா? ம்
புரிஞ்சுக்கிட்டா சரி. எனக்கு என்னமோ இப்போ வேணான்னு தோணுதுடா.
ம் நான் இப்போ தான்டா மம்மியை பார்த்தேன். இன்னும் தூங்கிட்டு இருக்கான்னு தான் சொன்னாங்க. நீயும் வெளில வராமல் இருக்க?
ம், ஒன்றும் இல்லை, ஜெய்க்காக தான் யோசிக்கிறேன். அவனை ஃபேஸ் பண்ணவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதான்டா மறுபடியும் எதுவும் கோவம் எதுவும் பட்டேன்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்.
டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லைடா. எனக்கு தெரிஞ்சவன் கொஞ்சம் நல்லவன் தான்டா. ஏதோ நேற்று நம்ம இருந்ததை பார்த்துட்டு அவன் இப்படி கோவப்பட்டுட்டான். நீயும் கொஞ்சம் ரைஸ் ஆயிட்ட, அவ்வளோதான். வா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நான்லாம் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
ம், நம்ம நினைக்கிற மாதிரி அவனும் நினைக்கணும்ல. நேற்று நைட் நடந்ததை நினச்சேன், அப்படியே அந்த மூலையில் இருந்தான்னா மறுபடியும் கோவம் வரதான் செய்யும். அதையும் பார்த்துக்கோ.
டேய், நம்மளுக்கு என்ன அவன்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு தலையெழுத்தா? எல்லாம் ஜெய்க்காக தானே. அதே மாதிரி அந்த அளவுக்கு அவன் மோசமானவனும் கிடையாதுடா. ஏதோ தப்பான நேரத்தில் மீட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச அப்படிதான்டா. விடு, பார்த்துக்கலாம் வா.
ம், போலாம்டா.
என்ன ட்ரெஸ் இது? நல்லா இல்லை, வேற ஷர்ட் மாத்து.
வாமா கண்ணா, எப்படி இருக்க? வாங்கப்பா.
ஆமாம் சித்தி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் உடம்புலாம் எப்படி இருக்கு?
வாமா நாச்சியார், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பெல்லாம் உனக்கு பரவாயில்ல தானே?
<laughs> நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எங்க அம்மா கண்மணிலாம் காணோம்?
ஆமா, அதான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். அது என்ன கேட்குறேன், எல்லாம் கிளம்பி வெளியே வந்தாச்சு. திடீர்னு வீ வீட்டுக்கு முக்கியமானவங்க பத்திரிக்கை வைக்க வரேன்ட்டாங்க. அதனால தான் இவனுக்கு ஏதோ ஆஃபீஸ் வந்து முக்கியமாக ஃபோன் வந்துச்சு. அதான் இவன் முன்னாடி வரேன்னா அவன் மட்டும் போக தனியாக போக கஷ்ட சங்கடமா இருக்குன்னா அதான் நான் கூட வந்தேன். இவன் முடிச்சுட்டு இப்போ கிளம்பிடுவான். அவங்க ஏதோ பின்னாடி வந்துட்டே இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
போலீஸ்காரனுக்கு என்ன சங்கட்டம்? அத்தை வாடா காவல்துறை. என்னடா எப்படி இருக்க? என்ன இன்னைக்கு தான் உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கா வர்றதுக்கு? இங்கே வந்து மூணு நாள் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். இப்போதான் அத்தையை பார்க்க வந்திருக்க. வாங்க மாமா.
ஆமாம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
அவளுக்கு என்னப்பா, இதோ பார்க்குறீங்களே எப்படி இருக்கான்னு. அப்புறம் என்ன, பொண்ணு பெரிய பிள்ளையா இருக்கு, விசேஷம் வச்சுருக்கோம், அப்படியே நடந்துக்கிறா. எப்படி இருக்கான்னு பாருங்க.
<laughs> சின்ன பிள்ளையாவே இருந்து பழகிடுச்சு, அதனால அப்படிதான் இருக்கும்.
என்னடா ரொம்ப அமைதியாக இருக்க? எங்க அம்மா கண்மணிலாம் வந்துட்டு இருக்காங்க அத்தை. எனக்கு முக்கியமான வேலை வந்துச்சு, அதான் நேகாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் இப்போ கிளம்பணும் அத்தை. என்னடா உடனே கிளம்புறியா?
ஆமாத்த, காலையிலேருந்து ஒரு ஃபோன் வரல. சரின்னு தான் கிளம்பி வந்தேன். திடீர்னு பார்த்தா கால் பண்ணிட்டாங்க அத்தை. போக வேண்டிய வேலையாயிடுச்சு. நேகா நைட் கால் பண்ணா நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் சரி பார்த்துட்டு போயிடலாமேன்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், காலைலேருந்து ஒன்று தான் கேட்டுட்டு இருக்கா.
ஏம்மா காஃபி என்னாச்சு? லக்ஷ்மி எடுத்துட்டு வராமா? கண்ணா சாப்பிடலாமே, வாயன் சாப்பிடலாம்.
இல்லை பாட்டி, நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
சரி, அதுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிச்சு. பெரிய பொண்ணு தம்பியை கூட்டு போய் நேஹா காமி.
ஆ சரிங்க அத்தை.
வாங்க கண்ணன். ஆமாம் மாப்பிள்ள.
அச்சுமா தாத்தா
ரவி பையனா இவன்? பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்களா?
ஆமாம் மாமா, இவன் தான் பெரியவன். இப்போது ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் சார் தான் பார்த்துட்ருக்காரு. அவங்க அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு. இன்னொருத்தன் இருக்கான் சின்னவன், அவன் உள்ளே இருக்கான். பேர் அர்ஜுன்.
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பக்கத்தில் இருக்க பையன் யாரு?
அவனும் இந்த வீட்டு பையன்தான். பேரு ஜீவன். வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
ம், நம்ம பேர் இங்கே தானே இருக்கேன்னு சொன்னாங்க. யாரா இருக்கும்? ம், நல்லா இருக்கேன்ப்பா. நீ நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன் தாத்தா.
நம்ம பேரன் கருப்பா இருப்பான்னு நம்ம பேத்தி சொன்னாலே, இவன் நல்லா கலரா இருக்கானே, அப்போ இவன் நம்ம பேரன் இல்லையோ?
அத்தை நீங்கள் பார்க்கலாமா அத்தை? எனக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆமா பெரிய பொண்ணு, போய் கூட்டு போய் காமி போ, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுதுல.
எங்க சித்தி? சுஜி மித்திரன்லாம் காணோம்.
இங்கே தான் இருக்காங்க. நீ போய் நேஹா பார்த்துட்டு வா, நான் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ ஓகே சித்தி. அச்சு ஜெய் எங்கே இருக்கான்?
அவன் தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் சித்தி. இப்போதான் மம்மியை பார்த்தேன், தூங்கிட்டு இருக்கான்னு தான் சொன்னாங்க.
இவ்வளோ நேரமாடா? அவனுக்கு தெரியுமா? நிம்மி அக்காவுக்கு தெரியுமா?
இல்லை சித்தி, எனக்கே காலைல தான் தெரியும். அவன் தான் தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கவே இல்லையே. மம்மிக்கிட்டே நான் எதுவும் சொல்லலை.
ஏன் சித்தி? என்னடா சொல்லலை அவன்கிட்ட?
இல்லை சித்தி, நானே இப்போ தானே பார்த்தேன், அதான்.
என்னதுடா? ம் என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஜெய்யோட தாத்தா. ஆ அப்படியா? அச்சு ஜெய்யோட தாத்தாவா? கத்தாத. இதோ இருக்கானே பின்னாடி போலீஸ்காரன், அவன் காதில் கேட்டுற போதுடா. ஏன் கேட்டா என்ன?
என்னடா சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
ஜீவிமா, நீ இன்னும் சாப்பிடல?
இல்லத்த.
வா சாப்பிடலாம்.
போ, போய் சாப்பிடு.
இல்லத்த, நான் அப்புறமா.
ஏய், நைட்டும் நீ சாப்பிட்டு நான் பார்க்கவே இல்லையே, அப்புறம் என்ன, வா சாப்பிட.
அச்சோ ஜிவி நைட்டும் சாப்பிடலையா? ஏன்டா? சரி நீ கூட போ, போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன் சித்தி.
அடப்பாவி, இது எப்படா?
சாரிடா, கொஞ்சம் பசியாக இருந்தது, அதான் சாப்பிட்டுட்டு தான் ரூமுக்கே நான் வந்தேன்.
என்ன ஜீவனுக்கு ஊட்டி விடணுமா? சரி வா, அத்தை ஊட்டி விடுறேன்.
இல்லை த, நானே சாப்பிட்டுக்கிறேன். வரேன் த.
<laughs> வா கண்ணா, நீ போய் நேஹா பார்த்துட்டு வா.
ஆ சரிங்க சித்தி.
ஜீவி வா.
இப்போ வரேங்க த. சரி வா போகலாம். ஓகே த.
ஜிவி.
என்னடா பார்க்குற? இவன் தான் என் அண்ணன் பையன், பேர் கண்ணன், டிஎஸ்பியாக இருக்கான். கண்ணா, இவன் யாருன்னு தெரியுமா? இவன் எனக்கு பையன் மாதிரி. பையன் மாதிரி என்ன, பையன்தான். அச்சு இவனும் எனக்கு வேற வேற கிடையாது. இவன் பேர் ஜீவன், லண்டன்லேருந்து இங்கே வந்திருக்கான்.
சே ஹாய். சரி ஓகே. ஹலோ.
ஹாய். ஆமாம், நீ ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க? ம், லெமன் ஜூஸ் குடிச்சேன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீ சாப்பிடலையா? நான் வேணா வரட்டாடா? இல்லை சித்தி, வந்திருக்க கெஸ்ட்டு கவனிங்க, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி வா போய் சாப்பிடலாம்.
இல்லை, நான் போய் சாப்பிட்றேன், நீ வந்திருக்கவங்க கவனி. Excuse me.
போச்சுடா மறுபடியுமாடா? நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறது பார்த்தா எனக்கு உள்ள அள்ளுதுடா. டேய் சாப்பிட போடா.
அச்சு, நீ வேணா போடா, அவன் நீ இல்லாமல் எப்போ சாப்பிட்ருக்கான்?
அர்ஜுன் you carry on, நான் நேகா பார்த்துக்கிறேன்.
டே நீ இங்கே இருடா, நான் சாப்பிட்டுட்டு வரேன். சந்தேகமே இல்லை, இவன் ஜெகா வீட்டு பையன்தான். அந்த திமிரு அப்படியே இருக்கு. ஆமாம், இவன் எதுக்கு இங்கே எல்லாரும் இவ்வளோ தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க? இவனுக்கு எதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க? ம், என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஹவு அதே மாதிரி நேற்று ஜெகா அண்ணா வீட்டு பையன்னா அதெல்லாம் இல்லைன்னா அப்படியே சண்டைக்கு வந்தான். என்ன இருக்குது இதுக்குள்ள? என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். டேய் கண்ணா, என்னடா நீங்களாம் ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டீங்களா? என்ன சிஇஓ திரு திருன்னு முழிக்கிற? என்னடா ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டீங்களா?
அது அது வந்து சித்தி.
என்னடா? ஆமாத்த.
சித்தி எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ம், அதான் உங்கள் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கே, அப்புறம் என்ன? நான் ஜீவியை பற்றியே தெரிஞ்சுக்கிட்டேன், அவன் அந்த மாதிரிலாம் கிடையாதேன்னு. அவன் நடந்துக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் உங்களுக்குள்ள ஏதோ நடந்திருக்குன்னு. கண்ணா, அவனை தப்பாக நினைக்காதடா, அவன் ரொம்ப நல்ல பையன். ஏதோ தப்பான சூழ்நிலை ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதுதான். சரி, இதை பற்றி இப்போ பேச வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம். சரி, போய் நேகாவை பார்க்கலாமா? லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல.
அர்ஜுன் ஈவினிங் ஃப்ரீயா இருந்தால் சொல்லேன், வெளியில் ஒரு காஃபி.
டேய், என்ன உன் போலீஸ் மைண்டை இவன்கிட்ட யூஸ் பண்ணலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் நீ தலைகீழ் நின்னாலும் எதுவும் வாங்க முடியாது. நீ யாரை என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ அவங்கக்கிட்டே கூட கேட்கலாம். இவங்கிட்டலாம் ஒரு ஒன்று வாங்க முடியாதுடா. என்னடா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ஏதோ பெருசாக இருக்கும் போலயே. சே சே அப்படிலாம் இல்லை சார். நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே சும்மா ஃபயராக இருந்துச்சு. அதை கூல் பண்ணலாம் தான் ஒரு காஃபி பிரேக். நீ ஃப்ரீயாக இருந்தா வா, உன்னை கம்பல்லாம் பண்ணலை. யா யா ஷோ, நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் ஃப்ரீனா உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரி ஓகே, கேரியன் ஒருவர், நான் நேகா பார்த்துட்டு கிளம்புறேன். ம் என்னடா பெருசாக ஏதோ ஏழு இழுத்து வச்சுருப்பீங்க போல. ம் ஜெயூர் இருக்கான அதில்? ஆமாம் சித்தி. நினச்சேன் நேற்று நான் வெளியில் போகும்போதே போகாதீங்கடான்னு சொன்னேன். ஏன்டா இப்படி படுத்துறீங்க? இனி என்னென்ன பண்ண காத்திருக்கீங்களோ தெரில, போங்க. டேய் காவல்துறை வாடா போவோம். இவன் எதுக்கு இப்போ நம்மளை காஃபி சாப்பிட கூப்பிடுறான்? போலீஸ்காரனாச்சே, எதையும் யோசிச்சு தான் பண்ணணும். அச்சும் ஜீவியும் எங்க ரொம்ப நேரமாக காணோம். ஆமாம், ரெண்டு பேரையும் மட்டும் காணோம். ம் அவங்க கூட இங்கே தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கடா போனானுங்க? கவி,
ஜீவி அண்ணா.
டேய் இங்க என்னடா பண்றீங்க எல்லாரும்? நாங்க பண்றதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னடா இவ்வளவு நேரம் கழிச்சு வர? இவ்வளவு நேரம் என்ன பண்ண? அதானே எங்கடா போனீங்க ரெண்டு பேரும்? அவன் எங்க? டேய் நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏன்டா நீ தூங்குறேன்னு சொன்னா மம்மி கிட்ட கிட்ட நீ தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்கன்னு சொன்னா நீ இங்க என்னடா பண்ற? ம் தூங்கிட்டு தான் இருந்தேன். இதோ இங்க ஒரு எருமை இருக்குல்ல, அதான் எழுப்பி கூட்டு வந்துருச்சு கவி. ஓ அப்படியா, நீ தூங்குறேன்னு நினச்சிட்டு இருந்தோம்டா.
ஏங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா? அம்மா உங்களை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தாங்களே சாப்பிட்றதுக்கு.
ம் இப்போதான் சாப்பிட்டு வரேன். அத்தை தான் சொன்னாங்க மாடியில் இருக்கானுங்க போன்னு சொல்லிட்டு. ஆமா அவனுங்க? அவனா? அது கண் ம் அது வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு அவங்கள கவனிச்சிட்டு இருக்கான்டா.
கெஸ்டா? கண்மணி வீட்டிலேருந்து வந்துட்டாங்களாண்ணா?
ஜெய், மித்து போடுறான் உன்னை அவனை. இல்லைடா யாருன்னு தெரியல. ஜெய், மம்மி எங்க இருக்காங்க? கீழே தாண்டா. ஏன் என்னடா? இல்லை நான் கீழே இருந்தானே மேலே வரேன். அத்தைங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, பெரிய பொண்ணு சித்தி பாட்டிங்க எல்லாருமே இருந்தாங்க. மம்மியை காணோம், அதான் கேட்டேன். தெரிலடா, ஏதோ அப்பா ஃபைல் கொடுத்து பார்க்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரூமில் உட்காந்தா பார்த்துட்டு இருந்தாங்க. கூட அவங்க அதான் பெரிய பொண்ணு சித்தியோட ஃப்ரெண்டு இல்லை, ஆ உமாக்கா, அவங்க இருந்தாங்கடா. ஏன் நின்றுட்டே இருக்க? உட்காரு. உட்காருங்க, எங்கே இடம் இருக்கு? யார் மாதிரியாவது ஃப்ரீயாக இருந்தாலும் உட்காருறா. ஏய்
ஏன்னா இங்கே வாங்கண்ணா, இங்கே பக்கத்தில் உட்காருங்க, இடம் இருக்கு. ம் எதுவும் சரியில்லையே.
கையால் டக்குன்னு திரும்பிடாத, இங்கே எதுவும் சரியில்லடி. அப்படியே சந்தியாவையும் ஜீவியை மட்டும் வாட்ச் பண்ண.
ம் நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தாண்டே இருக்கேன். கஷ்டப்பட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க அட்மின். என்னால் அந்த பக்கம் திரும்ப முடியாது. நான் சந்தியா வாட்ச் பண்ணுறேன், நீ ஜீவியை பார்த்துக்கோ.
கையால் ஏதோ இருக்குடி.
ம் ம், நானும் அதான் பார்த்துட்ருக்கேன்.
ஆமாம், எங்கே ஆளை காணோம்? என்ன காலையில் ரெண்டு பேரும் மீட் பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சா?
ஏய், நான் உங்கள் மேலே கோவமா இருக்கேன்.
எது நீ தூ, இதை வேறு யார்கிட்டயா போய் சொல்லு.
Malar,
ah
I love you.
ம்ஹும்.
சொல்லு.
ம்ஹும்.
என்னடி?
ம் காதுக்குள்ள குச்சு குச்சு நீனா எப்படி உட்காந்துட்டு இருக்கிறது? நீ வேணா அங்கே போய் உட்காந்துக்கிறியா?
சரி சரி, ரொம்ப ஓவரா பண்ணாத.
அடப்பாவி, அது கூட என்ன பார்த்து சொல்கிறானான்னு பாரு. யார்கிட்டயும் நல்லா வாங்க போகிற.
ம் வாங்க பார்த்துக்கலாம், நீ முதல்ல திரும்பு.
எப்படியோ போ.
என்ன நம்மால் சவுண்டே காணோம், ரொம்ப அமைதியாக இருக்கா?
ஹே,
டேய் கார்த்திக் சார் போடா, ஆரம்பிச்சிட்டியாடா? அவன் கார்த்திக்டா, நீங்களாம் பண்ணும்போது அப்புறம் ஏன் நின்றுட்டே இருக்க? உட்காருடா. ம் இடம் இல்லைல்ல அதான். ம் அதான் கார்த்திக் பக்கத்தில் தான் இடம் இருக்கே, உட்காரு. கார்த்திக் பக்கத்துலலாம் வேணாம்டா. சுஜி நீ வேணா அந்த பக்கம் மாறிக்கோ, அவன் இங்கே உட்காந்துப்பான். கவி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான். என்னடா?
நீங்கள் தான் உட்காருங்க, எல்லாரும் தான் சொல்கிறாங்களே. என்ன அச்சு வரணுமா?
கயல்,
ம்
உன்னை லக்ஷ்மியை தேடிட்டு இருந்தாங்க, போய் என்னன்னு கேளு. டேய் நிஜமாவே தேடினாங்களா இல்லை நீ அங்கே உட்காரணுமா? கவி அட்டி வாங்க போறேன்ட்ட. உன்னை கூப்பிட்டாங்க, போய் என்னன்னு கேளு.
ம் இதோ போகிறேன்.
என்னடி ஏதோ தப்பாக இருக்கே. ம்
ம் நானும் தான் பார்க்குறேன். இப்போ விட்டுரு, அப்புறமா பார்க்கலாம். உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும், அதை நான் அப்புறமா சொல்கிறேன்.
என்னடி ஜீவன் சந்தியாவும் பற்றியா? ஏன்னா நான் வேணா அந்த பக்கம் போய் கேட்டானா?
இல்லைடா ஓகே. ஜீவி என்னாச்சு? ஏன் அம்மா கேட்டா? டேய் நான் எல்லாரையும் பார்த்தேன், மம்மி பார்க்கல, அதனால கேட்டேன். உடனே ஏதாவது நினச்சிக்காத, ஃப்ரீயா இரு.
என்ன கார்த்திக், நல்லா ஹாயாக செட்டில் ஆகிட்டீங்க போல.
டேய் என்னடா பண்றீங்க எல்லாரும்?
டேய் நீ எங்கேருந்துடா வந்த?
அந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, அது வழியே வந்திருப்பான்.
என்னாச்சோ? வந்த கெஸ்ட் கிளம்பியாச்சா?
ம் கிளம்பியாச்சுடா. ம் டேய் ஆமா நீ தூங்கிட்டு தானே இருக்கேன்னாங்க மாமி. நீ ஏன்டா இங்க வந்து உட்காந்துருக்க?
தூங்கிட்டு தான்டா இருந்தேன். கவி தான் வந்து எழுப்பி கூட்டிட்டு வந்துட்டான்.
கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் பார்த்தா தெரியல.
ம் தெரியுது. இவ்வளோ இடம் இருக்கையில எதுக்கு அவன் மேலே போய் சாஞ்சிட்டு இருக்க?
ஏன் அச்சு ஏன் கவலைப்படுறீங்க? இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் பாருங்க எப்படி பறந்து அந்த பக்கமே விழுகிறாங்கன்னு மட்டும். கார்த்திக் மரியாதை எந்திரிச்சிரு, அவ செஞ்சாலும் செய்வா. வந்துடுறா.
கார்த்திக்
டேய் கார்த்திக், இவனுக்கெல்லாம் வயிற்றுச்சல் போலடா. மரியாதை எந்திரிச்சிரு, இல்லைன்னு வச்சுக்கவேன் அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த பொண்ணு பண்ணதோ இல்லையோ இவனுங்க உன்னை தூக்கி வெளியே போட்டுற போறானுங்கடா.
கவி என்ன?
இல்லச்சோ சார் கொஞ்ச நேரமா ரொம்ப தான் வாலாட்டிட்டு இருக்காரு, என்னன்னு கேட்டுடலாமா?
கயல், உன்னதான் சித்தி கூப்பிட்டாங்கன்னு சொன்னாங்களே ஜீவி அண்ணா, நீ போல.
ஹே வேணாம் வேணாம், இப்போதான் சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் சொல்ல மறந்துட்டேன் பாரு. அவங்க அம்மா கால் பண்ணியிருப்பாங்க போல, அதனால சொன்னாங்க. இப்போ வேணான்ட்டாங்க.
சார் கவி சார் கேட்டுக்கோங்க, போய் சொன்னேன் நான் சொல்றேன், இருடா உனக்கு இருக்கு.
ஹேய் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை நான் எங்கெல்லாம் தேடிட்டு வரேன். என்ன பண்ணுறீங்க எல்லாரும் இங்கே? ஐயோ பெரியம்மா.
கார்த்திக்
என்ன கார்த்திக் ஹாயாக படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஏன் த படுக்கக்கூடாதா?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நீங்கள்லாம் எப்போவுமே இதே மாதிரி சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கணும். அதுதான் இந்த அத்தைக்கு வேணும். என் கண்ணே பற்றும் போல.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
ஐயோ மம்மி, நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் அவனுங்க ஒன்னாதான் இருக்க போறானுங்க.
கவி.
கவி.
விக்கி, நீ மட்டும் இதில் மிஸ்ஸிங். எப்படா வருவ? ஏன்டா இப்படி கொல்ற என்னைய? ப்ளீஸ்டா சீக்கிரம் வாடா.